அச்சா பாபா, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
என்ன செய்ய போறீங்க?
படிக்க போறேன்.
என்ன பொரிக்க போறீங்க?
வாழைக்காய்
வாழைக்காயா?
தூக்குங்க.
தூக்குங்கை.
தூ
வாழைக்காயில என்ன போட்டிருக்கிறீங்க? இது வாழைக்காய் மாதிரி மட்டும் மாதிரி தெரியலையே.
இது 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 உப்பு.
வேற என்ன போடு? உப்பா? உப்பும்
மாவு.
என்ன மாவு?
கொத்தன்மா.
என்ன மாவு?
சோளமா?
சோளம்.
ஆ, சோளமா.
ம் தூக்கிங்க
வாங்கி
ஆ,
தூக்கிங்க, முதல்ல இருங்க, அதுக்கு போற இதுல தூக்கி பிடிக்கிறீங்க.
கொதிக்கட்டுங்க கொதிக்கட்டுங்க.
ஆ, கொஞ்சம் குறைப்போம் அடுப்ப. சரி சொல்லுங்க செப்.
குறைப்போம்.
சரி காணுமா?
காணும்
பாருங்க பாருங்க, காணு காணு காணு.
காணும் காணும்
காணு காணு காணு.
ஐயோ கரலா
காணும் தூக்கிடுங்க.
மூஞ்சில பாடும் தூக்கி மேல போடணும். கவனம் கவனம், போடுங்க மேல. ஓ, இன்னும் கொஞ்சம் எடுங்க, காணாது.
இல்லை.
ஆ ரைட் ரைட் ரைட், கூட.
கையெல்லாம் கழுவினீங்களா?
ம் போடுங்க போடுங்க போடுங்க, கவனம், எண்ணெய்க்குள்ள போட்டுறாங்க கையை. ஆ பயந்துட்டீங்களா?
சரி குடி
இப்போ என்ன செய்யுது சொல்லுங்க.
இப்ப என்ன செய்யுது?
குடிக்குது.
பொரிக்குதா? ஓகே,
ம் போடுங்க.
குடிங்க. நான்
நான் முதல்ல ஒன்று சொல்லி காட்டுறேன் சார் உங்களுக்கு.
நான் நான்
நீங்களா அந்த மூஞ்சில தெரிச்சிரும் என்ன? இப்ப என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க சொல்லுங்க, அவங்க வியூவர்ஸுக்கு சொல்லுங்க என்னன்னு.
படிக்குது
கொதிக்குது.
பொரிக்குது இல்ல பொரியுது.
ம்
படிக்குது.
ம்,
ஆ மெல்லமா பிடிங்க, காட்டுறேன். ஆ இப்படி அலசி விட்டு கொள்ளணும். மூஞ்சில தூக்கி அம்மா ஊற்றிடக்கூடாது என்னைய.
அவரே ஊத்த மாட்டார்.
ஆ வெரி குட், சொல்லுங்க.
சரி, பொரிஞ்ச பிறகு சொல்லுங்க.
ஓகே, இப்போ நாங்கள்
எப்படி இருக்கு?
சொல்றாங்க.
சூப்பரா இருக்கா?
ம் நான் சொல்றேன்.
என்ன என்ன சுட போகிறீங்க?
இதுல கை வைக்க மாட்டேன்.
ஆ, கை வைக்காதீங்க. என்ன சுட போகிறீங்க?
தாத்தா.
தோசை. யாருக்கு தோசை? தம்பிக்கு தம்பிக்கு. ஆ சரி. திஷான், திஷான் குட்டி.
சொல்லிட்டு
என்னது இது? சரி, அவ்வளோதான்.
காணும் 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 திசான் இந்த இதை இதை அது அது
ஆ சரி சரி, காணும் காணும்.
அவைய விட்டு அதில் அப்படியே புரட்டி போடணும். எப்படி
பாருங்க, அவியட்டும்.
நாங்கள் எல்லாத்துலேயும் ரெடி பா.
கவனம் கவனம். ஆ பிரட்டி எடுங்க, பிரட்டி எடுங்க.
ஆ காணுங்க, அங்கே தேவையில்லை, இதை எடுங்க, இதை புரட்டுங்க.
இது இதை மட்டும்தான், இதை மட்டும் புரட்டி எடுங்க திசான். அது கூட வருது இல்லைக்கா. சுட்டுட்டு ஆளுக்கு கையில் தோசை சுட்டாச்சு. கோவம் வருதோ? எப்படி இருக்கிற கொஞ்சம் தெரியும். விடுங்க திசான், எடுத்தாரு. இஞ்ச இஞ்ச ஊத்துங்க.
என்னது இது? அச்சச்சோ, அநியாயம்.
வேலை இல்லை, வெடக்ன வெடக்ன திசான். அது அவர் சொதப்பிட்டே.
எப்படி இருந்தது தோசை சுட்டது? எங்க தோசை?